தியாகத் தந்தை தொல்காப்பியரின் பதினைந்தாம் நினைவு நாள், கல்வி தந்தை காமராஜரின் நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழாவை ஒட்டி விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
தியாகத் தந்தை தொல்காப்பியனின் பதினைந்தாம் நினைவு நாள் மற்றும் கல்வி தந்தை காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியின் திருச்சி மாநகர மேற்கு மாவட்டம் சார்பில் மிளகுப்பாறை பகுதியில் உள்ள அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் தியாகத் தந்தை தொல்காப்பியனின் பதினைந்தாம் நினைவு நாள் மற்றும் கல்வி தந்தை காமராஜர் ஆகியோரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து பூத்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன், மாநில நிர்வாகிகள் புரோஸ்கான், லட்சுமி பிரியா, மகளிர் அணி நிர்வாகி மாரியம்மாள் மூக்காய் மற்றும் அண்ணாதுரை, ஜெயக்குமார், தில்லை குணா, நூர் முகமது, அப்பாஸ், முதல்வன், பீமா நகர் செல்வம், சாமி, சலீம்பாய், காளி, பிரபு, அசன் முகமது, ஹேக் ஹசன், சௌகத் அலி, இப்ராஹிம், சதாம் ஹுசேன், காதர் மைதீன், வேல்முருகன், சக்திவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே போடுங்க. இங்கே வர வேணாம், அப்படியே எடுத்து போடுங்க. அப்படியே போட்டுக்கிட்டு வந்துடுங்க.